ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் அந்த கோவிலை பற்றி சொல்லியிருந்தேன்ப்பா. அந்த நாகநாத விஸ்வநாத சுவாமி கோவில், சிவபெருமானுடைய கோவில். அது ரொம்ப விசேஷமான கோவில். அந்த கோவிலுக்கு போனால் மறுபிறப்பு இல்லாத கோவில்னே, அதில் மறுபிறவி இல்லாத சிவன் கோவில்னு ஆலயம்னு அதிலேயே போட்டிருக்கு உங்களுக்கு. ஸோ ரொம்ப விசேஷமான கோவில். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி கும்பகோணத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துலேருந்து 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது தேப்பெருமநல்லூர் அந்த கோவில். இந்த கோவிலில் நவகிரகமே மாறி இருக்குமா. அதாவது சிவபெருமான் விஸ்வரூபம் எடுக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் அவரை பிடிச்சிட்டாராம். அப்போ வந்துட்டு நவகிரகமே அங்கே சூரியன் வந்துட்டு முதல்ல அவருக்கு நீ தான் என்னை பார்க்கணும், அதனால நீ இவரை வந்துட்டு இவர் தனியாக இருப்பாராம். இந்த சூரியன் பார்க்குறாரு பற்றியா, அதெல்லாம் பொய் கிடையாதுப்பா, எல்லாம் உண்மையான காரியம். நீ தான் என்னை பூஜை பண்ணணும் டெய்லி, இங்கே வரவாளுக்கு நீ தான் முதல்ல இருந்து நீ அவளை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சிவபெருமான் வரமா கேட்டிருக்காராம். அவர்கிட்ட சூரிய பகவான்கிட்ட ஆணை போட்டிருக்காராம். அவன் என்னையே இந்த சனீஸ்வரன் இந்த பாடுபடுத்துகிறாரே, இந்த மக்களை அவர் என்ன பாடுபடுத்துவான், அதனால் அவருடைய ஆதிக்கத்தை நீ குறைக்கணும், நீ வந்துட்டு நான் உச்சத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான்கிட்ட இவர் சொல்லியிருக்காராம் சிவபெருமான். இது வந்துட்டு ருத்ராட்ச முழுக்க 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 ருத்ராட்ச அர்ச்சனை. இங்கே தான் எந்த சிவன் கோயிலும் ருத்ராட்சத்தில் அர்ச்சனை கிடையாது, இவருக்கு மட்டும்தான் வந்து. இந்த சிவலிங்கத்துக்கு வந்து இந்த நந்தி பகவான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு என்னை பிரதிஷ்டை பண்ணுன்னு ஒரு இவர்கிட்ட போய் கேட்டார் மகாராஜாட்ட. மகாராஜா தான் இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இவருக்கு வந்துட்டு ரொம்ப சக்தி இருக்குது. ஏதாவது இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த ஞான பைரவி அம்மான்னு நான் சொல்கிறேன் பற்றியெல்லாம், இதில் தஞ்சை திருவண்ணாமலையில் அவங்க வந்துட்டு எனக்கு இதெல்லாம் அமுச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னால, அவன் வந்துட்டு இந்த கோவிலுக்கு கேட்டால் நான் இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன் மாமி, 3 மாதத்துக்கு முன்னாடியே நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு தெய்வம் அழைச்சிக்கின்னு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பிரதோஷத்தும் பொழுது தான் இந்த இதில் வந்துட்டு தண்ணி மோட்டர் வழியாக தண்ணி வெளியில் வருமா. இந்த 4 வேதங்களும் கலந்த தண்ணியாக. இதை வந்துட்டு வெறும் பித்ருதோஷம் மாத்திருதோஷம் மட்டும் கிடையாது, 21 தலைமுறை தோஷங்களும் நீங்கி நமக்கு நல்லது நடக்குமா. அந்த வெள்ளத்தை தலையில் தெளிச்சுட்டு குளிச்சாக்கா அத்தனை விசேஷமாக. இந்த விநாயகர் ரொம்ப ஒரு விசித்திரமான விநாயகராக. இவருக்கு வந்துட்டு கபால விநாயகர் அப்படின்னு பேரான். இவர் உடம்புல கழுத்துலையும் உடம்புலையும் கபாலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இவருக்கு வந்துட்டு 3 ரேகைகள் இருக்குமா நெத்தியில். ருத்ர ரேகை, விஷ்ணு ரேகை, அதுக்கப்புறம் பிரம்ம ரேகைன்னு 3 ரேகை அவருக்கு நெத்தியில் இருக்குமா அந்த விநாயகருக்கு. அந்த விநாயகரோட கண்ணு அந்த தீர்த்தத்து மேலேயே பட்டுக்கிட்டே இருக்குமா எப்போவுமே, ஞான தீர்த்தத்து மேலே. இந்த பிரதோஷத்தும் பொழுது இங்கே அன்னதானம் போடும் பொழுது ஓம் ஸ்ரீ அன்னதான தட்சிணாமூர்த்தியே நமக அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொன்னால் நம்ம பரம்பரை 21 பரம்பரை 21 தலைமுறைக்கும் சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இருக்காதான். அப்பேற்பட்ட சக்தி அந்த பிரதோஷ காலத்தில் அந்த கோவிலுக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த நந்திகிட்ட அவர் வரம் வாங்கிட்டு இருக்காராம். இந்த பிரதோஷ காலத்தில் யார் இங்கே வந்தாலும் அவள் ஒன்று கேட்டால் நீ அவளுக்கு 1000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரம் வாங்கிட்டு இருக்காராம். ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம். தன்னை வந்துட்டு இவர் சனீஸ்வர பகவான் பிடிச்சிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் சிவபெருமானே அவருடைய வாயால் ஒரு நவகிரக தோஷம் மாதிரி ஒரு ஸ்லோகத்தை உச்சரிச்சிருக்கார். அதை நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருந்தேன். பட் நிறைய பேர் மாமி ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்கு புரியலை அப்படின்னு கொடுத்துருந்தான். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன்னா திரும்ப திரும்ப ஒரு வாட்டி சொன்னேன்னா உங்களுக்கு நன்னா அது புரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்கோ. இந்த வெள்ளத்தை கொஞ்சம் முடிஞ்சால் தெளிச்சுக்கோங்க தலையில். எல்லாருக்கும் மறுபிறவியே ஆண்டவன் புண்ணியத்தில் வேண்டாம். எல்லாரும் இப்போ இருக்கிற பிறவியிலே ஜாதகமே மாறுமா. அந்த கோவிலுக்கு போனால் அந்த வெள்ளத்தை தெளிச்சுக்கிண்டா அவன் ஜாதகமே மாறுமா. அப்பேற்பட்ட சக்தியா ருத்ராட்சமும் நம்ம கையில் கொடுப்பான். நான் ருத்ராட்சத்துக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது, நான் அப்புறமா அதை சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு நம்ம அந்த ஒரு பிரதட்சணம் வந்தோம்னாக்க நம்ம அந்த ருத்ராட்சம் கொஞ்ச நாளையில் நம்ம ஆற்றுலேயே வச்சு டெய்லி அந்த ருத்ராட்ச ஸ்லோகத்தை நம்ம ஒரு 2 லைன் தான், அதுவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை சொன்னாக்க அந்த ருத்ராட்சம் நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கிண்டா அது அப்படியே சுற்ற ஆரம்பிக்குமா. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தியாக அந்த ருத்ராட்சத்துக்கு அந்த மந்திரத்துக்கும். அந்த மந்திரத்தை இப்போ நான் இது வந்துட்டு சிவபெருமான் ஜபிச்ச மந்திரம் நான் சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. சௌராட்டே சோமநாதம் ஸ்ரீஜல மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிடலிங்கானி சாயம் பிரபலாதா படேந்திரகா சப்த ஜன்மம் கிருதம் பாவம் துவேர வினசேதி. சரியா? சௌராட்டே சோமநாதம் ஸ்ரீஜில மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிடலிங்கானி சாயம் பிரபலாதா படேந்திரியகா சப்த ஜென்மம் கிருதம் பாவம் துவரேன வினசேதி. இவ்வளோதான். இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஆனால் கண்டிப்பாப்பா இதை நீங்கள் ஒரு 11 நாள் நீங்கள் சொன்னேன்னாக்கா ஒரே நாளில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனசில் ஒரு தைரியம் வரும். அதை நான் அனுபவிச்சுக்கின்னு இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இதை ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. எல்லாரும் நன்னா இருங்கப்பா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம.